So hey my loves, welcome back to Kani's cooking channel. I hope everybody is doing good and great. So இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, குழம்பு மிளகாய் தூள் எப்படி அரைக்கிறான்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மிளகா, மல்லி, சோம்பு, சீரகம், மிளகு, வெந்தயம், கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, விரலி மஞ்சள் எல்லாத்தையும் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கிறணும். ஃபஸ்ட்டு நல்லா வெயிலில் காய வச்சிடணும். வறுத்தா வந்து ஒரு சில நேரம் மிஷின் சூடாக இருந்துச்சுன்னா கருகுன மாதிரி ஸ்மெல்லு வரும். அதனால் நம்ம வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துட்டோம்னா ரொம்ப நல்லது. மசாலெல்லாம் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம போய் அரிசியை வறுத்து எடுத்துக்கிடுவோம். நான் 1 கிலோவுக்கு வந்து காப்படி அரிசி போடுவேன். இப்போ நான் 3 கிலோங்கிறனால 3 காப்படி அரிசி வறுத்து எடுத்திருக்கேன். நீங்கள் காய வச்ச பொருள் போக மற்ற வறுக்கிறதெல்லாம் வறுத்து இதோட கலந்துக்கலாம். எல்லாத்தையும் நான் ஒன்றா தான் அரைப்பேன், தனித்தனியாக அரைக்க மாட்டேன். ஒன்றாவே அரைக்கிறது அதுதான் நல்லது. இல்லைன்னா இது கூட போயிடும், அது கூட போயிடும், நம்மளுக்கு அது கணக்கில் கன்ஃபியூஸ் ஆயிரும். அதனால் ஒன்றா அரைக்கிறது தான் எனக்கு பிடிக்கும். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். மில்லுக்கு போய் அரைச்சிட்டு வந்துடுவோமா? மசாலா அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா வாசமும் நல்லா கலராகவும் இருந்துச்சு. இந்த பொடி நீங்கள் மீன் குழம்பு, வத்த குழம்பு, காரக்குழம்பு, புளிக்குழம்பு எல்லாத்துக்குமே நான் ஒரே மசாலா பொடி தான் போடுவேன். சூப்பராக இருக்கும் குழம்பு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த Video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானை தட்டிட்டு போங்க.